ஜெய் வாராகி. என் அன்பு செல்லமே, என்னுடைய அழகான குழந்தையே, வாழ்க்கை என்பது ஒரு புதிர். அந்த புதிரை அவ்வளவு சுலபமாக இங்கு யாராலும் கண்டுபிடிக்க முடியாது. ஒவ்வொருவருடைய வாழ்க்கையும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஏன் உங்களுடைய வாழ்க்கையே இங்கு உங்களால் கண்டுபிடிக்க முடியாது. நீங்கள் மற்றவர்களுக்கு எப்பொழுதும் நீ இதை செய், அதை செய், இந்த விஷயத்தை செய், அந்த விஷயத்தை செய் என்று ஒரு நாளும் கூறாதீர்கள். ஏனெனில் ஏதாவது ஒரு விஷயம் தவறாக நடந்துவிட்டது என்று வைத்துக் கொள்ளுங்கள், அடுத்த பேச்சு உங்களுடைய பெயராகத்தான் இருக்கும். அவள் அன்று இப்படி சொன்னாள், அதனால்தான் நான் இதை செய்தேன். அவள் அன்று இதை சொன்னாள், அதனால்தான் நான் இதை செய்தேன் என்று அத்தனை பேரும் தப்புகள் என்னவோ அவர்கள் செய்துவிட்டு, நீ செய்ய சொன்னாய் அல்லவா சில விஷயத்தை, அதை மீது குறையை காட்டுவார்கள். இந்த வாழ்க்கையில் அனைத்தும் புதிரான ஒன்று. அவ்வளவு சீக்கிரத்தில் இந்த வாழ்க்கையை யாராலும் புரிந்து கொள்ள முடியாது. எல்லா விஷயத்தையும், எல்லா நொடியையும், எல்லா பொழுதுகளும் வாழ்க்கையில் இப்படிதான் இருக்கும், அப்படிதான் இருக்கும் என்பது இங்கு யாராலும் விளக்கி சொல்ல முடியாது. அதனால் யாருடைய வாழ்க்கையிலும் நீங்கள் எப்பொழுதும் தலையிடாமலேயே இருங்கள். நீங்கள் நிறைய இடத்தில் குழம்பி தவித்து வாழ்க்கையில் நிம்மதி இல்லாமல் எல்லாம் இருக்கிறீர்கள். என்னடா இது வாழ்க்கை, என்னடா இது மிகப்பெரிய போராட்டமாக இருக்கிறது என்பதை எல்லாம் நீங்கள் நினைக்கிறீர்கள். ஆனால் வாழ்க்கை என்பது மிக மிக ஒரு மிக மிக பெரிய அளவுக்கு உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்தாலும் கூடிய விரைவிலேயே உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு அனைத்திலும் ஏற்றங்கள் மட்டுமே வரும். சில கசப்பான விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நடந்துவிட்டது. ஆனால் இதற்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு பொழுதிலேயும் மாற்றம், ஏற்றம், யோகம் என்பது மட்டுமே உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கும். தேவையில்லாமல் எந்த காலத்தையும் எந்த நேரத்தையும் கொண்டு நம்முடைய வாழ்க்கை இதோடு முடிந்துவிட்டது, நம்முடைய வாழ்க்கை இதோடு அனைத்தும் முடிந்துவிட்டது என்பதையெல்லாம் நினைக்காதீர்கள். உங்களுடைய வாழ்க்கை எந்த விதத்திலேயும் எதுவும் முடியவில்லை. எல்லாவற்றுக்கும் ஒரு துவக்கம் என்பது உண்டு. உங்களுடைய வாழ்க்கையிலேயும் அந்த அற்புதமான நாள் வந்துவிட்டது. சீரும் சிறப்பும் யோகமும் நிறைந்ததுதான் வாழ்க்கை. உங்களுடைய வாழ்க்கையில் அனைத்து விதமான சீரும் சிறப்பும் யோகமும் இருக்கும். கவலைகளாகவே இருக்கிறோம், வாழ்க்கையில் நிம்மதி இல்லாமலேயே இருக்கிறோம், வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்திலேயும் மிகப்பெரிய அளவுக்கு பாரத்தை நாம் பார்க்கிறோம், என்ன செய்ய போகிறோம் என்று நினைக்காதே. ஒவ்வொரு கட்டத்திலேயும் வாழ்க்கைக்கு யாரும் துணை தேவை அல்ல. அதுவும் முக்கியமாக தெய்வத்தை நம்பும் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் எதுவும் எப்பொழுதும் தேவையே அல்ல. ஒரு முக்கியமான விஷயம் தேவை, நம்பிக்கை. தெய்வத்துடைய துணை மட்டும் இருந்தால் போதும். உங்களை யாராலும் இங்கு எப்பொழுதும் அசைத்து கூட பார்க்க முடியாது. வெறுப்புகள் என்ற ஒன்று எப்ப பார்த்தாலும் வாழ்க்கையில் உங்களுக்கு இருந்து கொண்டு தான் இருக்கிறது. வெறுப்புகள் என்ற ஒன்று உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிறது. அதை முதலில் தூக்கி விட்டெறியுங்கள். அப்பொழுதுதான் உங்களுடைய வாழ்க்கையில் நன்மைகள் விளையும். இங்கு நிறைய பேருக்கு ஒரு விஷயம் சொன்னால் புரியவில்லை. உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் பாருங்கள், மற்றவரிடம் ஒப்படைக்காதீர்கள். மற்றவர்கள் எல்லா விஷயத்தையும் எல்லா நொடியையும் உங்களுக்கு சாதகமாக செய்ய மாட்டார்கள் என்று சொன்னால் உடனடியாக நான் இவனை நம்புகிறேன், நான் அவனை நம்புகிறேன், இவன் எனக்கு நல்லது செய்வான், அவன் எனக்கு நல்லது செய்வான் என்பது சொல்கிறீர்களே தவிர தெய்வம் நல்லது செய்யும் என்ற வார்த்தையை கூறுகிறீர்களா? சொல்லுங்கள் பார்ப்போம். கூறுவதே இல்லையே. உங்களுக்கெல்லாம் தெய்வத்தின் மீது நம்பிக்கை இருந்து என்ன பலன்? எப்பொழுதும் நீங்கள் மனிதனையே நம்பாவிட்டாலும் தெய்வத்தை நீங்கள் நம்ப வேண்டும். ஏனென்றால் உங்களுக்கு நல்லது கெட்டது எல்லாவற்றையும் தாயும் தந்தையும் போல பக்கத்தில் இருந்து பார்த்து கொண்டு இருப்பது தெய்வங்கள் தான். நம்பிக்கையோடு இருங்கள், தெய்வத்தை வெறுக்காதீர்கள். எப்பொழுதும் உங்களுடைய வேண்டுதலும் உங்களுடைய தீவிரமான விரதமும் உங்களை என்றும் கைவிடாது. சிரித்து கொண்டே இருந்து வாழ்க்கையை சிறப்பாக அமைத்து கொள்ள முயற்சிகளை மட்டும் எடுங்கள். நீங்கள் என்னுடைய பிள்ளைகள். கட்டாயமாக உங்களுடைய வாழ்க்கையில் யோகம் வரும். கட்டாயமாக உங்களுடைய வாழ்க்கையில் வசதிகளும் நல்ல மாற்றங்களும் கிடைக்கும். எப்பொழுதும் கூடவே தான் இருப்பேன். இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.